சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் குரூப் 4 சம்பந்தமான நிறைய அப்டேஷன் நம்மளுடைய சேனலில் வரதுனால இது வரைக்கும் நீங்கள் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஏன்னா குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இன்றைய நாள் நிறைய பேர் சந்தோஷமாகவும் இருப்பாங்க ஒரு விதத்துல, ஒரு பக்கத்துல கண்டிப்பா என்ன இருக்கும், பதட்டமா இருக்கும். ஓகே, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு இருப்பாங்க ஃப்ரெஷர். ஓகேங்களா? நான் இன்னும் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணல, பாதி தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. ஓகேங்களா? எஸ், உங்களுக்கானது தான் இந்த வீடியோ பதிவு அப்படின்றத குறிப்பிட்டுக்கிறேங்க. உங்களுக்காண்டி Onlinemania சார்பாக 120 டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் பேட்ச். ஓகேங்களா? அந்த 120 நாளை கரெக்டாக யூஸ் பண்ணா வரக்கூடிய குரூப் 4 கண்டிப்பா அடிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரியான ஒரு பேட்சை தான் உங்க கண்ணு முன்னாடி நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இந்த இதுக்கான டைம் டேபிள கீழே டிஸ்கிரிப்ஷனை நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க ஒரு தடவை பார்த்துக்கோங்க, டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். அது பத்தின எக்ஸ்பிளனேஷன் நான் அந்த இதில் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நம்ம இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 சண்டே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? அன்னைக்கு ஒரு இன்ட்ரோ செஷன் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பேட்ச் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல முன்னாடி முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஜூன்ல ஃபர்ஸ்ட்ல முடிஞ்சிடும். அப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய காலம் இவ்வளவுதான். இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், படிக்கணும். ஓகேங்களா? இதுக்குள்ளேயே நம்ம படிக்கணும், இதுக்குள்ளேயே revision பண்ணணும், எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? அப்போ அதனால தான் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் அந்த பேட்சே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ 5ஆம் தேதி நம்ம என்ன பண்றோம், ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் ஜிஎஸ்க்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு, அதுக்கப்புறம் தமிழுக்கு எப்படின்னு சொல்றேன். revision எப்படி பண்றது அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜிஎஸ் எடுத்துக்கிறேன். ஜிஎஸ்ல ஜிகே பகுதி மட்டும். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஒரு வாரத்துக்கு 3 டாபிக் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கையும் ரெண்டு ரெண்டு நாள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷர், அதனால 2 நாள் கொடுக்குறோம். ஓகேங்களா? ஏற்கனவே படிச்சிருந்தாங்கன்னா ஒரு நாள் தான் கொடுப்போம். ஃப்ரெஷர் அப்படின்றதுனால 2 நாள், அதுக்கு மேலே டைம் இல்லை நம்ம கிட்டையும். ஓகேங்களா? அதுக்கு மேலே நீங்கள் நினைச்சாலும் டைம் இல்லை, இதுதான் நம்மளால கொடுக்க முடிஞ்சது அப்படின்றதுனால ஒரு டாபிக்கு ரெண்டு ரெண்டு நாள் அப்படின்றது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி எங்கிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் 2023ல இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? அதனால அங்கிருந்து வரோம். அதே மாதிரி ஒரு தலைவர், இதுதான் ஒரு வாரத்துக்கான டாபிக். இதை பக்காவா படிச்சாலே போதும். ஓகேங்களா? அப்ப சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அதுக்கு படிக்கிறதுக்கு PDF, என்கிட்ட புக் இல்லை அப்படின்னா PDF, book இருக்கு எங்க படிக்கணும்னு சொன்னா போதும் அப்பனா WHERE TO STUDY. ஓகேங்களா? அதுக்கான வீடியோ கிளாஸஸ்.
ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ரெண்டாவது நாள் நைட்டு உங்களுக்கான Online Test அப்படின்றது அப்டேட் ஆகும். ஓகேங்களா? அப்ப 2 நாளைக்கு ஒரு தடவை டெஸ்ட் எழுதுவீங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை படிச்சுட்டே வருவீங்க. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ஜிகேல பகுதியில் இப்படி தான் இருக்கும். அப்ப இது முடிச்சோன்னே ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான வீக்லி revision test அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த 3 டாபிக்கை சேர்த்தாப்புல நீங்க எழுதுவீங்க. ஓகேங்களா? அப்ப இது ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற மாடல் தான். ஓகேங்களா? அப்ப இது ஜிகே பார்ட்டு, இதுக்கு எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? இந்த ஃபுல் டெஸ்ட் அப்படி எழுதுறீங்க பாத்தீங்களா, இதுக்கு உங்களுக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். டெஸ்டே பிடிஎஃப் கொடுத்துருவோம். நீங்க ஓஎம்ஆர்ல எழுதி மார்க் என்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்படி எழுதுனாதான் ஃபுல் டெஸ்ட் எழுதுனா அந்த திருப்தி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்ல போகும்போது அந்த ஃபியர் இருக்காது. எக்ஸாம்ல போகும்போது ஓஎம்ஆர் அப்படின்றத ஃபியர் அப்படின்றது தனியா இருக்காது. ஓகேங்களா? எஸ், அந்த மாதிரி தான் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிகேல முடிச்சாச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஜென்ரல் தமிழ். ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ்ல ஃபர்ஸ்ட் 10th. ஓகேங்களா? 10th வியாழக்கிழமை ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து சண்டே ஒரு டெஸ்ட் இருக்கும். இப்படிதான் கொடுக்குறோம். ஏன் முதல்ல நம்ம 10th எடுக்கிறோம் அப்படின்னா 10th 9th தான் தமிழ்ல மோஸ்ட் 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால தான். சரிங்களா? இதுல எப்படின்னு பார்க்குறது, நம்ம எடுத்துக்கிற டைம் டேபிள் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக வெயிட்டேஜ் உள்ள ஏரியா. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சமா படிச்சாலும் அதிக ஸ்கோர் பண்ற ஏரியா, இந்த கான்செப்ட்ல தான் இந்த டைம் டேபிளே நம்ம ஃபுல்லா ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இப்போ 10th 1ல இருந்து 2 வரைக்கும். ஓகேங்களா? இப்ப தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இதுக்கான வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இதுக்கான Online Test அப்படின்றது கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதுல எல்லாத்துலயுமே எனது 100 100 கொஸ்டின், தமிழ் எப்போதுமே தரவா 100 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கிட்டு மேத்ஸ். ஓகேங்களா? ஒரு வாரத்துல நீங்க ஒரு டாபிக்கை மட்டும் பாக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே இது பெரிய டாபிக்கா இருந்துச்சுன்னா 2 வாரம் பாக்குற மாதிரி இருக்கும். இதுக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா பிடிஎஃப் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸ்கூல் புக்ல எந்தெந்த பாடம் படிக்கணும், பேக் டு ஸ்டடி. சரிங்களா? இதுக்கான வீடியோ கிளாஸஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஓவராலா எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் எல்லாமே. ஓகேங்களா? அப்ப இதுல ஜிகே அப்படின்றத நம்ம வந்து மொத வாரம் நம்ம படிச்சோமா? ஓகேங்களா? இது மொத வாரம் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா ஞாபகத்துல இருக்கும், மொத வாரம் ஞாபகத்துல இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரெஷரா படிக்கிறதுனால அடுத்த வாரமே நம்ம வேற டாபிக் படிக்கிறதுனால என்ன ஆயிரும்? ஓகேங்களா? கொஞ்சமா மறந்து போயிடும். ஓகேங்களா? எவ்வளவு மறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷரா நீங்க படிக்கிறதுனால பாதிக்கு பாதி கூட மறக்கலாம். ஓகேங்களா? அதனாலதான் என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரமே என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா revision. முத வாரம் நம்ம என்ன படிக்கிறோமோ அதுக்கான ரிவிஷனை அடுத்த வாரத்துல வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஆனா முத வாரம் நீங்க 2 நாள் எடுத்துக்கிட்டீங்களா, அது மாதிரி இங்க எடுத்து படிக்க முடியாது, கம்மியா தான் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப சிந்து சமவெளி நாகரிகம் முத தடவை வந்து உங்களுக்கு எடுத்த டைம் கூட இங்க கம்மியா தான் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அதுதான் ரிவிஷனே. ஓகேங்களா? revision மாடலே அப்படித்தானே. முத தடவை நீங்க 4 மணி நேரம் எடுத்தீங்க அப்படின்னா அடுத்து ரெண்டாவது revision பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் எடுக்கும். சரிங்களா? அடுத்த எடுக்கும் போது கண்டிப்பா 1 மணி நேரம் தான் இருக்கும். இதுதான் நீதி, சயின்டிபிக் ரூலே இதுதான். ஓகேங்களா? அப்ப முத வாரம் நீங்க படிச்சது 100% இருக்கிறது, அடுத்த வாரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சமா மறந்துருக்கும் 50%. மறுபடியும் நீங்க என்ன பண்றீங்க, மெமரி வந்து எனது பிரைமரி மெமரி கொண்டு போறீங்க. ஓகேங்களா? டெம்பரரி மெமரியில தான் இருக்கும். அதை நீங்க பிரைமரி மெமரி கொண்டு போறது எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி revision பண்ணும்போது தான் பிரைமரி மெமரிக்கு போகும். ஓகேங்களா? சயின்டிபிக் ரூல் படி தான் அந்த பேட்சே நம்ம அமைச்சிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா இருக்கக்கூடியது கொஞ்சமான நாட்கள் தான். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணா கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி தான். ஓகேங்களா? அப்ப அடுத்த வாரம் என்ன பண்றோம், இதுக்கு revision அப்படின்னு வச்சுட்டு இதுக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்றோம்னா revision test அப்படின்றத வைக்கிறோம். ஓகேங்களா? ஹிஸ்டரிக்கு revision test அப்படின்றத வைக்கிறோம். இது சேர்த்து அப்படியே வைக்கிறோம். ஓகேங்களா? அப்ப முதல் வாரத்துல என்ன கொஸ்டின் இருந்திருக்கோ அந்த கொஸ்டின் இந்த வாரத்துல ரிப்பீட்டட் ஆகாது. revision test அப்படின்றது கொஸ்டின் ஒரு கொஸ்டின் கூட அடுத்ததுல ரிப்பீட்டட் ஆகாது. இது நான் சொல்லிக்கிறேன் முதல்ல. ஓகேங்களா? அப்ப முத வாரம் படிச்சது ரெண்டாவது வாரம் படிக்கிறோம். ஓகேங்களா? அதே இது திருப்பி சிந்து நகரத்தை மறுபடியும் அடுத்த வாரம் படிக்கிறோம்னா கிடையவே கிடையாது. ஏன்னா முத வாரத்தை நம்ம படிச்சதை ரெண்டாவது வாரத்தை revision பண்ணிட்டோமா அடுத்து மறக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? இப்போ முத வாரத்துல 50% ஆகிறதுக்கு வந்து அடுத்த வாரம் ஆயிடுச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும். ஓகேங்களா? எவ்வளவு நாள் எடுக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் ரேஞ்சில் எடுக்கும். சரிங்களா? ஒரு மாசம் ரேஞ்சில் எடுக்கும். அப்பதான் எனது கொஞ்சமா மறக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா மறுபடியும் revision கொடுக்குறோம். எப்படி அடுத்து நம்ம எப்ப revision கொடுக்குறோம் பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி. 18ஆம் தேதி என்ன பண்றோம், அடுத்த revision அப்படின்றத வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள் சொல்லிட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், revision 2 அப்படின்றத கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த மாடல்ல யாரும் தமிழ்நாட்டுல யூடியூப் சேனலை வெளியிடலைங்க. இதை முதல்ல கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெஷர் இதை நீங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மாடல்ல யாராவது வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க, சார் இந்த மாதிரினா இதுவரை கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு தான் நிறைய இருக்கும். 99% தாங்க இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு பக்காவான பேட்சை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இதை நீங்க ஃப்ரெஷர் பாதி நான் படிச்ச சிலபஸ் கவர் பண்ணாதவங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப முத வாரம் படிச்சுட்டு ரெண்டாவது வாரத்துல revision பண்ணிட்டு அடுத்தது 30 நாள் சென்று மறுபடியும் revision கொடுக்குறீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த revision எப்போ வரும் பாத்தீங்கன்னா ஃபுல் revision அப்படி கொடுப்போம் பாத்தீங்களா? ஃபுல் டெஸ்ட்டுக்கு முன்னாடி அங்கே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா டேரக்டா உங்களை ஹாலுக்கு அனுப்பிவிட்டுருவோம். அதுக்கு மேல எங்கிட்ட நேரமும் கிடையாது. ஃபுல் revision அப்படின்னு கொடுப்போம் பாத்தீங்களா, இங்க வந்துடும். இங்க வரும்போது நீங்க அந்த டாபிக்ல வந்து நீங்க தாங்க ஒரு பக்காவான ஒரு டாக்டரேட் கூட சொல்லலாங்க. அந்த இதுல தரவா இருப்பீங்க. ஏன்னா நம்ம வந்து இங்கே நீங்க ரிவிஷன் பண்றது பாத்தீங்கன்னா எத்தனை தடவை ரிவிஷன் பண்றீங்கன்னா தேர்ட் ரிவிஷன் பண்றீங்க. ரிவிஷனே தேர்ட் ரிவிஷன், சரிங்களா? இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல உங்களை ரிவிஷன் பண்ண வைக்கிறது எங்களோட வேலை. ஏன்னா அதுதான் சொல்றேன், 120 டே சேலஞ்ச் பேட்ச். இது உங்களுக்கான சேலஞ்சு, எங்களுக்கான சேலஞ்சு. உங்களுக்கு எப்படி கெரியரோ அதே மாதிரி எங்களுக்கு ரிசல்ட், சரிங்களா? அப்படின்றதுனால இது உங்களுக்கும் எங்களுக்குமான சேலஞ்சு தான். அப்ப இந்த இதை நீங்க பக்காவா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி ஏன் சார் வைக்கிறீங்க, ஏன் சார் ஹிஸ்டரி வச்சிருக்கீங்க, வேற ஏதாவது வச்சிருக்கலாமே அப்படின்னா வெயிட்டேஜ் தான். ஹிஸ்டரி, ஐஎன்எம், பாலிட்டி, தமிழ்ல 10th, 9th, 8th, இதுதான் கான்செப்ட். ஏன் சார் 11th 12th வைக்கல? 11th 12th கீழே இருக்கு, ஆனா மேல வைக்கல. 11th 12thல வந்து 9th 10thல கொஸ்டின் கேட்கறாங்களே, அதுல 11th 12thனா கம்மியா தான் கேட்கறாங்க. அதை நம்ம முதல்ல போய் உட்காந்து படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மற்றதெல்லாம் விட்டு போயிடும். அதே மாதிரி கான்செப்ட்ல தான் நம்ம இங்க பாக்குறோம். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியை நம்ம கவர் பண்றோமா, அதுக்கு 2 தடவை ரிவிஷன் டெஸ்ட் எழுதுறீங்களா? ஃபுல் டெஸ்ட் 3 தடவை எழுதுவீங்க, சரிங்களா? முதல் வாரத்துல எழுதுவீங்க, ரெண்டாவது வாரத்துல ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க, அதுக்கடுத்து ஒரு மாசம் சென்று ஒரு தடவை எழுதுவீங்க, அதுக்கப்புறம் கடைசியா ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? இதை நீங்க பக்காவா படிச்சு பக்காவா கம்ப்ளீட் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா சிலபஸ் கவர் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க, ஹிஸ்டரி முடிக்கிறீங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா என்னது ஐஎன்எம். ஓகேங்களா? ஐஎன்எம் முடிச்சதுக்கு அப்புறம் யூனிட் 8. ஓகேங்களா? யூனிட் 8 முடிச்சதுக்கு அப்புறம் பாலிட்டி. ஓகேங்களா? எல்லாமே வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி தாங்க நான் போட்டிருக்கோம். அதை நான் சொல்லிடுறேன், வெயிட்டேஜ் தான். ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல எதை கொஞ்சமா படிச்சா நிறைய ஸ்கோர் பண்ணலாம், இதுதானே கான்செப்ட். எல்லாருமே அப்படிதான் பண்றோம். அதுதான் இங்கேயே நான் உங்களுக்கு டைம் டேபிளையும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு வாரத்திலையுமே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றத கவர் பண்றோம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு உங்களுக்கு ஃபுல் PDF அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோல நான் எது எதெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் கம்பல்சரி இருக்கும். சார் நான் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்ப இதுக்கு உங்களுக்கு என்ன பண்றோம், PDF அப்படின்றது கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தலைவரை நம்ம கவர் பண்ணிட்டே போயிருவோம். சரிங்களா? தலைவருக்கு PDF இருக்கும், வீடியோ இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரிதான் என்ன பண்றோம், கரண்ட் அஃபேர்ஸையும் தலைவரையும் கவர் பண்ணிட்டே ஒரு சைடுல போவோம். அதே மாதிரி தமிழ் இங்கிட்டு பாத்தீங்கன்னா தமிழ் அதே மாதிரிதான். சரிங்களா? தமிழ்ல திருப்புதல் அப்படின்றது அடுத்தது வந்துரும் பாருங்க. இங்க பாருங்க, தமிழ்ல திருப்புதல் 1, தேர்வுதல் 1 அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணி போறோம்னா தமிழையும் என்ன பண்றோம், ரிவிஷன் பண்ணணும். அதனாலதான் என்ன பண்றோம், தமிழ்லையும் என்ன பண்றோம், திருப்புதல் அப்படின்றது 2 அப்படின்றத கொஞ்சம் டைம் எடுத்து மறுபடியும் கொடுக்குறோம். ஓகேங்களா? தமிழ் திருப்புதல் தேர்வு 2 அப்படின்றது கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் எடுத்து தமிழ் தேர்வு திருப்புதல் தேர்வு 3 அப்படின்றது மாதிரி. ஓகேங்களா? அப்ப இங்க தமிழ்லயே நீங்க என்ன பண்றீங்க, 3 தடவை என்ன பண்றீங்க, திருப்புதல் திருப்புதல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் 10th ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அப்ப 10th முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் 8th 7th 6th. ஓகேங்களா? அப்போ புது புக்கை நான் முடிச்சேன் சார், பழைய புக்கு நான் படிக்கணுமா சார் அப்படின்னா பழைய புக்கும் படிக்கணும். ஓகேங்களா? அப்போ பழைய புக்கும் படிக்கணும், 11th 12த்தும் படிக்கணும். ஆனா அதை நம்ம எப்படி படிக்கிறோம், எவ்வளோ டைம் எடுத்து படிக்கிறோம் அப்படின்றதான் இருக்கு. சரிங்களா? அதை நம்ம போயிட்டு ரொம்ப நேரம் எடுத்து படிக்கக்கூடாது, ரொம்ப ரிவிஷன் பண்ணக்கூடாது. அப்ப எவ்வளவு டைம் எடுக்கணுமோ அதுக்குள்ள நம்ம முடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 10th 9th 8th 7th 6th புது புக்கை முடிக்கிறோம். 11th 12th முடிச்சுட்டு பழைய புத்தகம் 6th 7th 8th 9th 10th முடிஞ்சு போச்சு, எல்லாமே கவர் ஆயிரும். அப்ப நியூ புக்கு தமிழை கவர் பண்ணிட்டோமா, ஓல்டு புக்கு தமிழை கவர் பண்ணிட்டோமா, சரிங்களா? 10th 9thல அதிகமா கேட்கறாங்க, அதை திருப்புதல் பண்ணிட்டோமா, முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி மேக்ஸ் சரிங்களா, டாபிக்கோடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்த அளவுல சின்னதா இருக்கு, கொஸ்டின் அதிகமா கேட்கறாங்க அப்படின்னா முதல்ல வச்சிருக்கோம். டைம் அண்ட் ஒர்க் இல்லாத கொஸ்டினே கிடையாது, அதனாலதான் மேல வச்சிருக்கோம். சரிங்களா? இதே இது டாபிக் கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னா 2 வாரம் நம்ம சேர்த்து கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மேக்ஸை நீங்க ஃபுல்லா எல்லா வீடியோவும் கோத்ரூ பண்ணினாலே கண்டிப்பா எடுக்க முடியும். ஓகேங்களா? அப்ப இந்த பேட்ச் வந்து என்னதுன்னா ஒரு ப்ரெஷரா இருக்கே அப்படின்னா, சார் நான் படிச்சா மட்டும் போதுமா சார், இருக்கிற டைம்ல ரிவிஷன் பண்ணவே முடியாது சார் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ரிவிஷன் பண்ண முடியலையே சார், கடைசி நேரத்துல ரிவிஷன் பண்ண முடியலையே சார் அப்படின்னு ஒரு மன வருத்தம் அப்படின்றது எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போது நிறைய பேர் இருக்கும். அந்த ஃபீல்னஸ் இந்த தடவை உடைக்கிறோம் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி ஒரு மெத்தட்ல நம்ம என்ன பண்றோம், இந்த டைம் டேபிள கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்ப எல்லா இந்த டைம் டேபிள் எடுத்து நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்க, ஃபுல்லா எடுத்து வரி வரியா எடுத்து பாருங்க, எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத பாருங்க. பார்த்தாதான் தெளிவா இருக்கும். தெளிவா இருந்தா மட்டும்தாங்க இது பண்ண முடியும். சரிங்களா? நான் சொல்றேன் அப்படின்றதுனால இது பண்ண முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, டைம் டேபிள் இருக்கா, பக்காவா இருக்கா, சரிங்களா? அதே மாதிரி ஒரே வாரத்துல 3 வராது, ஒரே வாரத்துல இந்த மாதிரி 3 இது வராது, 2 தான் வரும். சரிங்களா? ஒரு இதை புதுசா படிப்பீங்க, ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுவீங்க. இந்த கான்செப்ட்ல மட்டும் தான் என்ன பண்றோம், இந்த டைம் டேபிளே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப எது வெயிட்டேஜ் அதிகமோ அதை ஃபுல்லா மேல இருக்கும். நீங்க டைம் டேபிள் எடுத்து பாருங்க. நான் அதை சொல்றேன் திருப்பி திருப்பி ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் எடுத்திருக்க டைம் டேபிள்ல என்னுடைய ஸ்ட்ராங் இருக்கு. நான் இப்படி எடுத்திருக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு அப்படின்றத நான் ஃபீல் பண்றதை நீங்க ஃபீல் பண்ணணும். அதுதான் நான் சொல்ல வரேன். எதுக்கு இவ்வளவு நேரம் உட்காந்து அது இன்னைக்கே நோட்டிஃபிகேஷன் போட்டா இன்னைக்கே நம்ம எடுத்து ஏன் பண்ணணும், ஏன் இன்னும் ஒரு 10 நாள் சென்று கூட இன்னும் தரமா கொடுக்கலாமே, சரி இல்லை இன்னும் வந்து நிறைய இது பண்ணி கொடுக்கலாமே அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா டைம் இருக்கிற டைம் கொஞ்சமா தான் இருக்கு. நான் இருக்க இருக்க எங்கிட்ட இருந்து தள்ளி போக போக, சரிங்களா, நான் அதான் உண்மை தானே. இங்க இருந்து நான் வந்து இன்னும் வந்து 10 நாள் தாண்டி இவ்வளோ 20 நாள் தாண்டி ஒரு டைம் டேபிள வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதனுடைய ப்ரெஷர் யார் ஃபீல் பண்ணணும்?
நீங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற டைமை எஃபிஷியண்டா யூஸ் பண்றதுக்கான வழிமுறையை தான் இப்போ நான் வந்திருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு அப்படின்றது தெள்ள தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப வீக்லி டெஸ்ட் எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணலாம், பிடிஎஃபா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பிடிஎஃப் அப்படின்றது கொடுத்துருவோம், அதை நீங்க கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ப கொஸ்டின் அப்படின்றது நம்ம எப்படி செட் பண்ணிருப்போம் பாத்தீங்கன்னா, எல்லாமே கலந்தாப்புல தான் இருக்கும். ஓகேங்களா? வீக்லி அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கொஸ்டின் இருக்கு அப்படின்னா, இந்த 75 கொஸ்டின்ல ஜிஎஸ் 75 கொஸ்டின் இப்படி இருக்குன்னா, சரிங்களா, 75 கொஸ்டின் இருக்கு அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும், தலைவர்கள் இருக்கும். சரிங்களா? அப்ப இது ரெண்டையும் சேர்த்து தான் என்ன பண்றோம், 75 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸ் அதே மாதிரி. ஓகேங்களா? மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் இருக்கு அப்படின்னா, சரிங்களா, அதே டாபிக்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும்ல, அதுவும் நம்ம எடுத்துக்கிடுவோம். ஓகேங்களா? அப்ப 15 கொஸ்டின் வந்து அந்த ஸ்கூல் புக்ல இருந்து, 10 கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இருந்து. ஏன்னா எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற கான்செப்ட் நம்ம தெரியும்ல. அப்ப நம்ம படிச்ச படிப்பு அந்த கான்செப்ட்ல அப்ளை பண்ண முடியுதா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப அதுக்கு அடிச்சு பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? அப்ப அதனால இந்த மாடல்ல தான் உங்களுக்கு 100 கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அப்ப தமிழ்ல நீங்க அந்த வாரம் என்ன படிக்கிறீங்க, தமிழ்ல நம்ம சொல்லியிருக்கேன், தமிழ் வந்து இயல் 1 2 3 தமிழ்ல, 10th தமிழ்ல. ஓகேங்களா? அப்ப அதுல இருந்து ஒரு 100 கொஸ்டின். அப்ப இப்படிதாங்க நீங்க எழுதிட்டு போவீங்க. சரிங்களா? இப்படிதான் எழுதிட்டு போவீங்க. இது எல்லாருமே பயன்படுத்தணும். ஓகேங்களா? எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது என்ன இருக்கு, ஃபீஸ் அப்படின்றது. ஓகேங்களா? இவ்வளோ எஃபிஷியண்டான பேட்சுக்கு, சரிங்களா, இது வந்து 2000 கூட ஒர்த்து தாங்க. ஏன்னா இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை இந்த டைம் டேபிள் எடுத்து பார்க்கறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன் வச்ச கொஸ்டினே மறுபடியும் தூக்கி போட்டுக்கலாம், ஏன் ரிவிஷனுக்கு மறுபடியும் புது கொஸ்டின் எடுக்கிறாங்க, புது கொஸ்டின் 3 ரிவிஷன்னா 3க்குமே புது புது கொஸ்டின் ஆக்கிறாங்களே. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் இப்படி கொடுத்துருவோம், ஜிஎஸ்க்கு ஸ்டடி மெட்டீரியல் வீடியோ கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துருவோம், எல்லாத்துக்குமே ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு, வீக்லி வந்து பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்ப எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு பேட்ச் 2000 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஆனா இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றப்போ வந்து இதே அமௌண்ட்டை போட்டா எல்லாருக்கும் சேராது, அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அப்ப எல்லாருக்கும் இந்த இதை போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த பேட்ச் அப்படின்றத நம்ம வந்து 500 அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல இது வந்து இதோட ஒர்த்தை வந்து புரியாம போயிடும், அதனாலதான் சொல்றேன். ஓகேங்களா? இதுக்கு மேல நீங்க குறைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா, நான் குறைச்சு கொடுத்தேன் அப்படின்னா இதனுடைய ஒர்த்தை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எடை போட்டுருவாங்க, என்ன இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க, அப்ப சொல்றது இதா இருக்குமா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அப்படின்றதுனாலதான் இதுக்கு மேல நல்லா குறைக்க முடியாது. சரிங்களா? இந்த ஒர்த்தபிள் பேட்சை இந்த பிரைஸ்ல கொடுக்குறேன் அப்படின்னா இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஓகேங்களா? எல்லாரும் சேரணும். வரக்கூடிய குரூப் 4ல ஆன்லைன் மீடியா ஸ்டூடெண்ட்ல 6000 போஸ்டிங்க, இன்னும் 2000 போஸ்ட் கூட ஏத்துவாங்க கண்டிப்பா. சொல்றது ஒண்ணு ஏத்துறது ஒண்ணு, அது தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? அதுல ஒரு 1000 பேராவது நம்ம இருக்கோங்க. 1000 பேர் கண்டிப்பா அடிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப 1000 பேர் அப்படின்னா சீட்டும் லிமிட்டட் தான். சரிங்களா? அவ்வளவு பேரை நம்ம அடிச்சு கொண்டு போனாலே போதும். அடிச்சு அவங்க மட்டும் பாஸ் பண்ண வச்சா போதும். அடுத்த தமிழ்நாட்டுல ஆன்லைன் மீடியா ஸ்டூடெண்ட் இவ்வளவு பேர் கிளியர் பண்ணாங்க அப்படின்றது ஹெட்லைன்ல வரணும். அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அதுக்கான வழிமுறையை தான் இப்போ நம்ம ஃபுல்லா நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், டைம் டேபிள்ல இருந்து ஃபாலோ அப்ல இருந்து நம்ம கொண்டு வர போறோம். அப்படின்றதுனால இந்த பேட்சோட ஒர்த்து 500 ஒர்த்தபிள் தான். சரிங்களா? 500க்கு ஒர்த்தபிள் தான் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஜாயின் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இதுக்கான பேமெண்ட் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தமே 4 நாள் தான் இருக்கு. நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 2 நாள்ல உங்களுக்கு குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. மொத்தமே 4 நாள் தான் இருக்கிறதுனால. சரிங்களா? இது முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் குரூப் மூலமா ஃபாலோ பண்ண போறோம். வேற எதுவுமே கிடையாது, வெப்சைட்னா கிடையாது. டெய்லி உங்களுடைய ஆட்டிடியூட்டை நம்ம பார்த்துட்டே தான் இருப்போம். ஓகேங்களா? இது முக்கியமான பாயிண்ட். இந்த பேட்ச் முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் மூலமாக நம்ம ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்றத முழுக்க முழுக்க நான் சொல்லிடுறேங்க. ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நான் முதலே சொல்லல. சரிங்களா? ஆனா இந்த கடைசி யாராவது வாட்ச் பண்ணிருப்பீங்களா, வாட்ஸ்அப் மூலமா தான் இந்த பேட்சை நம்ம ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. டெய்லி அப்டேஷன் இருக்கும், டெய்லி டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஏன்னா டைம் டேபிள் படி உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த பேட்சை நீங்க பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே 2 நம்பர் இருக்கு, அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஒர்த்தபிளான பேட்ச். ஓகேங்களா? அவங்க ஜாயின் பண்றாங்க, ஜாயின் பண்ணாதது ரெண்டாவது பட்சம். நீங்க உங்களுடைய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா அதை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளவுதான். சரிங்களா? தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாருமே அதானே, ஒன்று சரி தவறு, ஜாயின் பண்ணலாம் வேண்டாம் அப்படின்றது அவங்களுடைய ஓன் டெசிஷன். ஓகேங்களா? ஆனா அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஓகேங்களா? அதனால நீங்க இந்த வீடியோ பதிவா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் லைனுக்கு உங்களுடைய ரிலேஷனுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இதை தவிர்த்து நீங்க பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே அதனாலும் அதுக்கான ஆப்ஷனும் கீழே அவைலபிளா இருக்கு. நீங்க பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு அனுப்பி விட்டுட்டு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிருங்க. ஓகேங்களா? மற்றொரு வீடியோ பதிவுல உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.